Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஆன்மீக தகவலில் மிக மிக மிகவும் முக்கியமான தகவல். அப்படி என்ன மிக மிக முக்கியமான தகவல் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் மிகவும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அபஜித் நட்சத்திரத்தோட கூடிய வரக்கூடிய நாளை தான் நான் மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னு நான் சொன்னேன். அது எதனால் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாளைய தினம் அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே முருகருக்குரிய தினம் அப்படின்றது தெரியும் எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் கூடுதல் சிறப்பாக நம்ம கிருஷ்ண பரமாத்மாக்குடைய நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது. இந்த அபஜித் நட்சத்திரம், அதாவது இந்த அபஜித் நட்சத்திரம் வந்து 28வது நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த அபஜித் நட்சத்திரம் நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாது. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அபஜித் நட்சத்திரத்தில் நம்ம என்ன வேண்டுனாலும் என்ன கேட்டாலும் அப்படியே நடக்கும். அதாவது நல்ல செயல்கள், நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய செயல்கள்லாம் நம்ம இல்லை, நல்ல விதமாக நடக்கக்கூடிய செயல் எந்த செயலாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம வேண்டுனோம்னா நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த அபஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தி கெட்ட செயல்களில் ஈடுபட்டுருவாங்க நிறைய பேர் அப்படின்றதுனால இந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தலையில வச்சிருக்க அந்த மயில் ரேகையில, அதாவது மயில் இறகுனா எல்லாருக்கும் தெரியும், அந்த மயில் இறகுல இந்த அபஜித் நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. அதனால நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரம் எப்ப வருது என்ன அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. இதுல பஞ்சாங்கம் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. பஞ்சாங்கம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த அபஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, அபஜித் முகூர்த்தம் என்னைக்கு வருது அப்படின்றது தெரியும். இது பஞ்சாங்கம் படிக்காதவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய சான்ஸே இல்லை. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த நவீன உலகத்தினால எல்லோருக்குமே இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றத நிறைய பேர் பதிவிடுறதுனால இது என்ன அப்படின்றதையும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த அபஜித் நட்சத்திரத்துல நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் என்ன செயல்கள் செஞ்சாலும் அது நடக்கும்ன்றது ஐதீகம். அதனாலதான் இந்த அபஜித் நட்சத்திரத்தோட வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமைய யாருமே தவற விடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாக்க இது தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. எங்கேயோ இருக்கிறவங்க இந்த விஷயம் தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க நம்ம வீடியோவை, நம்ம வீடியோ இல்லைனாலும் யாரோ ஒருத்தவங்க போட்ட வீடியோவை பார்க்கறது மூலியமா இந்த அபஜித் நட்சத்திரத்துல அவங்க ஒரு வேண்டுதல் வச்சு அவங்களுக்கு நிறைவேறுச்சுன்னா அந்த பலன் வந்து நம்மளுக்கு தான் கிடைக்கும். அதனால அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில உங்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன்.
அபஜித் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் இருக்கக்கூடிய அந்த நடுவில் வரக்கூடியது தான் அந்த அபஜித் நட்சத்திரம். இந்த அபஜித் முகூர்த்தம் வந்து தினமுமே வரும். அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னாக்க, தினமுமே வரக்கூடிய 11:15 இருந்து 11:45 வரைக்குமே வரக்கூடிய நேரம் தான் அபஜித் முகூர்த்தம். இந்த அபஜித் நட்சத்திரம் வந்து மாதத்துல 2 நாட்கள் இல்லைன்னா ஒரு நாட்கள் தான் வரும் இந்த அபஜித் நட்சத்திரம். அப்படிப்பட்ட நாள் வந்து நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரனால நம்ம யாருமே தவற விடக்கூடாது. இந்த நம்ம தவற விடாம அந்த நேரத்துல ஜித் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம், அபஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சிறப்பான வெற்றி நேரத்தை நம்ம யாருமே விடக்கூடாது. அதனால அந்த சிறப்பான வெற்றி நேரம் எந்நேரத்துல எந்த நேரத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6:18 டு 6:42 மணி நேரம் மட்டுமே இருக்கு. அதாவது 24 நிமிஷம் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த அபஜித் நட்சத்திரத்துல உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்லதுகள் நடக்கணும், உங்கள்கிட்ட இருக்கிற கெட்ட செயல்கள் என்னென்ன விலகி ஓடணும் அப்படின்றதுலையும் உங்க வேண்டுதலா வச்சு உங்க வீட்டில் பெருமாள் போட்டோ கண்டிப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணன் போட்டோ வச்சிருப்பீங்க. அப்படி இல்லாத பட்சவங்க பெருமாள் போட்டோவை பூஜை ரூமில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் போட்டோ முன்னாடி 2 நெய் தீபங்கள் ஏற்றி உங்க கோரிக்கைகளை நீங்க வைங்க. எத்தனை கோரிக்கை வைக்கலாம், ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனை கோரிக்கைகளையுமே மனதார நினைத்து இந்த பிரபஞ்ச இதுக்கு வந்து நிகழக்கூடிய அந்த நிகழ்வா இருக்கக்கூடிய அந்த வேண்டுதலை மட்டும் நீங்க வைங்க. வச்சு நீங்க 2 நெய் தீபம் ஏற்றி உங்க வேண்டுதலை வச்சீங்கன்னா இந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு அந்த வேண்டுதலை கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனாலதான் இந்த அபஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாளான செவ்வாய்க்கிழமையை யாருமே தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அவசர அவசரமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி உங்களுக்கு நெய் தீபம் ஏற்ற முடியாத நாளா இருந்ததுன்னா அந்த நேரத்துல உங்க மனதார உங்க வேண்டுதல்களை நீங்க நினைச்சு மனசுல வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து உருவமா நினைச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல்களை வச்சாலே அந்த வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.